ஐயாவுடைய விளக்கம் பெண்கள் இயல்பிலேயே அவள் இயல்புக்கேற்ப ஆணுடைய சித்தத்துக்கேற்ப படைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற அர்த்தத்திலே சொல்கிறார்கள். நான் சொல்வது அவள் இயல்பாகவே பலவீனமாக படைக்கப்பட்டிருப்பதற்கான அவசியம் என்ன? நான் சொன்னது அவர்கள் சமய பரப்புநர் என்ற அர்த்தத்தில் மட்டுமல்ல, தாங்கள் சொல்கின்ற அதே அர்த்தத்திலும் கூட எல்லா வகையிலுமான பணிகளை செய்வதற்கு ஏற்றவர்களாக அவர்கள் ஏன் படைக்கப்பட்டிருக்க கூடாது?
அதாவது இறைவனுடைய ஏற்பாடு என்னவென்று சொன்னால், ரெண்டு இனங்களை படைத்திருக்கிறான், ஆணினம் பெண்ணினம் என்று. இவர்கள் ஒருவருக்கொருவர் துணை புரிபவர்கள், complementary to each other, supplementary to each other என்று சொல்லலாம். சில விஷயங்களிலே ஆண் உயர்ந்தவனாக இருக்கிறான், சில விஷயங்களிலே பெண் உயர்ந்தவனாக இருக்கிறாள். ஒன்றிற் பெரியர் ஒன்றிற் சிறியர் என்று சொல்வார்கள். சில விஷயத்தில் இவ பெரிய ஆளு, சில விஷயத்தில் அவன் பெரிய ஆளு. இவனிடத்திலே இருக்கின்ற சில சிறப்புகள் அவனிடத்திலே கிடையாது. இவனிடத்திலே இருக்கின்ற உடல் வலு நிச்சயமாக பெண்ணிடத்திலே கிடையாது. பெண்களிடத்திலே இருக்கின்ற தியாக மனப்பான்மை, குழந்தை வளர்க்கின்ற தன்மை, பொறுமை நிச்சயமாக ஆண்களிடத்திலே கிடையாது. இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்கு. ரோல் ரிவர்சல் என்று சொன்னார்கள். ஆண் வேலையை பெண் செய்யலாம், பெண் வேலையை ஆண் செய்யலாம்னா கடைசியாக நிகழ்ந்தது என்ன? பெண்கள் மீது ரெண்டு சுமையும் போட்டு விட்டார்கள். அதான் ஒருத்தர் புஸ்தகம் எழுதினா, ஒரு பெண்மணி எழுதினால், பெண்களுடைய அவலநிலையை பற்றி எழுதுகிற போது அந்த புஸ்தகத்திற்கு தலைப்பே செகண்ட் ஷிஃப்ட் என்று பெயர் வைத்தார். Second shift. ஒரு பெண்மணி ரெண்டு ஷிஃப்டிலே வேலை செய்கிறாள். அலுவலகத்திலே ஒரு ஷிஃப்ட், வீட்டிலே ஒரு ஷிஃப்ட். ஆனா இவனுக்கு ஒரு ஷிஃப்ட் தான், இவனுக்கு ஒரு ஷிஃப்ட் தான். இவன் ரெண்டு ஷிஃப்ட் செய்யறதுக்கு இவன் தயாரா இல்லை. அது இயல்புல இல்லை. நீங்க மனித இயற்கைக்கு எதிராக ஒன்றை திணித்தீர்கள் என்று சொன்னால் அது நீண்ட காலத்திற்கு நிலைக்காது. இன்றைக்கு அமெரிக்காவில் நடப்பது என்ன தெரியுமா? இன்றைக்கு பெண்கள் வேலைக்கு செல்வதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து வருகிறார்கள். அங்கு சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி அதிகமாக ஆகிவிட்ட காரணத்தினால், கல்யாணம் பண்ணிவிட்டு அது திரும்ப குழந்தையை பெற்றுவிட்டு ஓடிப்போகிற நிலைமை அதிகமாகிவிட்ட காரணத்தினால் அந்த குழந்தைகளை வளர்க்கிற பெண்கள் கட்டாயமாக வேலைக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். மற்றபடி மற்ற பெண்கள் வேலைக்கு செல்வதை குறைத்து வருகிறார்கள். இதுதான் மனித இயற்கை. வேலைக்கு செல்வதுதான் பெண் விடுதலை என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.